While in material existence, remains always situated in Krishna. A devotee of the Lord, always acting in Krishna consciousness, is automatically liberated.
That we'll find in this Bhagavad Gita in the 12th chapter, that one who is Mancha Vyabhicharini Bhakti Yogina Je Sevate Sagunan Samatita Etan Brahma Bhuyaya Kalpate. It is said that one who is engaged in unalloyed devotional service unto me, he has already transcended the material modes of nature. Brahma Bhuyaya Kalpate. He is on the Brahma platform, that means liberated. To become liberated means to be situated on the Brahma platform. There are three platforms. The bodily platform or sensual platform, then mental platform, then spiritual platform. That spiritual platform is called Brahma platform. So, to become liberated means to stand on the Brahma platform. Conditioned soul, we are at the present moment, we are on the platform of this bodily concept of life or sensual platform. Those who are a little above, they are on the mental platforms, speculating, philosophers. And above this platform, there is Brahma platform. So, you will find in the Bhagavad Gita 12th chapter, or 14th chapter, I think, that one who is in Krishna consciousness, he is already on the Brahma platform. That means liberated. Go on.
In the Narada Pancharatra, this is confirmed in this way. By concentrating one's attention on the transcendental form of Krishna, who is all-pervading and beyond time and space, one becomes absorbed in thinking of Krishna, and then attains the happy state of transcendental association with him. Krishna consciousness is the highest stage of trance in yoga practice.
This very understanding that Krishna is present as Paramatma in everyone's heart makes the yogi faultless. The Vedas confirm this inconceivable potency of the Lord as follows. Vishnu is one, and yet he is certainly all-pervading. By his inconceivable potency, in spite of
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக இந்த உண்மை யோகி அப்படின்னா அவன் எல்லா இடத்திலும் கிருஷ்ணனை காண்கிறான். அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல இருப்பவன் எல்லாவற்றையும் கடந்தவன் ஆகின்றான். ஸோ அதுக்கு தான் பகவத்கீதையில் அந்த 14வது அத்தியாயத்தில் 26வது ஸ்லோகத்தில் சொல்கிறார், மாம்சோபிய விசாரணை பக்தி யோகேன செய்வதே ச குணான் சமத்தியை தான் பிரம்ம பூயாய கல்பதே. ச குணான் சமத்தியை தான் இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களை கடந்தவன் ஆகின்றான். ஏன்னா நம்ம எல்லாரும் இந்த முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஜட உலகமே உயிர்வாளி தொடர்பு கொள்ளும் பொழுது முக்குணங்களோடு நாம் தொடர்பு கொள்கிறோம். அந்த முக்குணங்களுக்கு தகுந்தாற் போல நாம் செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம். இது சாதாரணமாக எல்லா ஜீவாத்மாக்களும் அப்படித்தான். ஆனால் யார் ஒருவர் பிரம்ம பூயாத கல்பதே சொல்றார் பிரபுபாதர், பிரம்ம நிலைக்கு வந்துட்டா அவன் இந்த முக்குணங்களையும் கடந்தவனாகின்றான். ஏன்னா பொதுவாக மூன்று நிலையில் மக்கள் இருக்காங்க, மூன்று தளத்தில். ஒன்று ஃபஸ்ட்டு உடல் மற்றும் புலன்கள் சார்ந்த நிலையில் இருக்கிறது, அடுத்து மனதளவில் இருக்கிறது, அடுத்து ஆத்ம நிலையில் இருக்கிறது. இந்த மூன்று நிலையில தான் மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கி எல்லாரும் அதிகமாக இந்த உடல் மற்றும் புலன்கள், அப்போ நம்ம உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கே நாம் எல்லோரும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த புலன்களை எப்படி திருப்திப்படுத்துவது? இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, இன்னும் 2 நாள் தீபாவளி வரப்போகுது. ஆனால் இன்றைக்கி தீபாவளி யாருக்கு அப்படின்னே நமக்கு தெரியாமல் எல்லாரும் புலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால தான் சொல்கிறார் முதல் தளம். அப்போ ஜட இயற்கையின் குணங்கள் அவங்க பாதிக்கப்படுறாங்க.
ஏன்னா நம்ம உடலுக்கு என்ன தேவை, இந்த புலன்களை எப்படி திருப்திப்படுத்துறது, இதிலே தான் நம்மளுடைய சிந்தனை எல்லாம் செலுத்துகிறாங்களே தவிர அதை தாண்டி பகவானை பற்றி யாரும் சிந்திக்கிறது இல்லை. அடுத்து மனத்தின் தளம், அது கொஞ்சம் முன்னேறவர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, கற்பனைவாதிகளாக இருக்காங்க, தத்துவத்தில் முன்னேறி இருக்கலாம். ஆனால் எப்போ மூன்றாவது நிலை பிரம்ம பூயாத கல்பது, பிரம்ம நிலைக்கு வருகிறான்னா ஆன்மீக தளத்துக்கு வர்றது. நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு நினச்சா மட்டும் போதாது. ஆத்மாவுடைய உண்மையான நிலை என்ன? ஜீவேர ஸ்வயரூப ஹய நித்திய கிருஷ்ணதாஸ். நாம் எல்லோரும் கிருஷ்ணருடைய சேவகர்கள். அப்போ அந்த நிலையை எப்போ அவன் அடையிறோமோ அப்போ நாம் முக்தி பெற்ற நிலைக்கு வந்துடும்ங்கிறார். ஏன்னா கிருஷ்ண பக்தர்களுக்கு முக்தின்னு நம்ம தனியாக வேணும்னு அவசியம் இல்லை. முக்தி தானாக வந்துடும். என்ன சொல்றார்? பிரம்ம நிலைக்கு வந்துடும். பிரம்ம பூயாய கல்பதே. எப்போ அது ரொம்ப முக்கியம். மாம்ச அபிய விசாரணை பக்தி யோகேன சேவதே. எல்லா சூழ்நிலைகளும் தவறாது பக்தி தொண்டு புரிபவன், எல்லா சூழ்நிலைகளும் தவறாது பக்தி தொண்டு புரிபவன் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்றார். இப்போ நமக்கு என்ன பிரச்சனை? இப்போ நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட நாம் என்ன செய்கிறோம்? பக்தியிலேருந்து முதல்ல பக்தியை தள்ளி போடுறோம். முதல்ல நம்ம தள்ளி போகிறது எது? பக்தி. மற்ற விஷயத்தை யாரும் தள்ளி போகிறது இல்லை. ஆனால் பக்திக்கு இப்போ சான் பண்ணணும் அப்படின்னா 16 மாலை ஜபம் பண்ணணும்னா சப்போஸ் இன்றைக்கி உடல்நிலை சரின்னா சரி பரவாயில்ல நாளைக்கு பண்ணிக்கிடுவோம். பக்தி சேவை செய்ய நம்ம கூப்பிட்டோம்னா அதுக்கு நமக்கு நாளை வர முடியலைன்னு சொல்லிடுறோம். எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நாம் வந்து முதல்ல டெம்பிளில் இருந்து உங்களுக்கு என்ன ஒரு சேவை வந்தால் அதை முதல்ல நீங்கள் செஞ்சாகணும். அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்கணும். ஏன்னா பிரபுபாதா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. நம்ம எல்லோரும் நினைக்கிறோம் எனக்கு வீட்டில் பண்ணுறவன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நோ, எப்போ நாம் டெம்பிளில் ஒரு சேவை செய்கிற சொல்கிறோமோ அப்போ அந்த சேவைக்கு நாம் தயாராக இருக்கணும். நம்ம வீட்டில் செய்கிறோம்னா உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் இங்கே சொல்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோம்? எனக்கு நல்ல சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் பக்தி பண்ணுறோம். அவர் அப்படி சொல்லலை, நல்லா சொல்லணும்.
எல்லா சூழ்நிலையிலும். இப்போ இதுக்கு உதாரணம் வந்து குருமராஜ். இப்போ குருமராஜ் பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையும் அவர் என்ன பண்ணுறார், பக்திக்கு சாதகமாக அதை எடுத்துக்கிறார். இப்போ சமீபத்தில் அவருக்கு வந்து டாக்டர்கள் வந்து இது உணவு வந்து திரவ உணவுகளே கொடுங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ பக்தர்கள்லாம் இந்த மாதிரி திரவ உணவு கொடுத்தா அவர் பாடி ரொம்ப வீக் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் குருமராஜ் வந்து என்ன சொல்கிறார், ஆஹா திரவ உணவு தானே சாப்பிட்ணும், அப்போ எனக்காண்டி சமையல் பண்ணுற டீமே அவ்வளோவா தேவையில்லை, அவங்க அவங்கவுங்க சேவையை பார்க்கட்டும், நான் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு யூகே போகிறேங்கிறார். பாருங்க, அவர் எப்படி பேசுகிறாரு, நம்ம எப்படி நினைக்கிறோம் பாருங்க. திரவ உணவு சாப்பிட்டா எல்லாரும் இவர் டயர்டாயிருவார் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, திரவ உணவு சாப்பிட்றதுக்கு எந்த தேவையும் இல்லை, அதனால் நம்ம எங்கே போகலாம், யூகே போய் பிரச்சாரம் பண்ணலாம். இதான் நம்ம வந்து நமக்கு வந்து அது நெகட்டிவ் சூழ்நிலையவுமே அவர் அதை வந்து பாசிட்டிவாக கொண்டு போகிறாரு. அப்போ அதனால் இந்த வேர்டு சொல்கிறார், எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து, உடனடியாக இம்மீடியட் பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். ஸோ இதில் வந்து நம்ம ரொம்ப கவனித்து பார்க்கணும் எந்த சூழ்நிலையிலும். இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டோம்னா, நமக்கு சூழ்நிலை சரியாக இருந்தால் தான் பக்தி பண்ணுறோம். ஆனால் பகவான் அப்படி சொல்லலை. <laughs> அதனால் பக்தர்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறணும், எந்த சூழ்நிலையிலும் தவறாது, தவறாமல். நல்ல வார்த்தை அது. 14:26 எடுத்து வச்சுங்க எல்லாரும். எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன். ஸோ அதனால் நம்ம வந்து பக்திக்கு வந்துட்டோம், ஆனால் புரிஞ்சுக்கிறோம் நம்ம, அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம பக்திக்கு வந்திருக்கோம், ஆனால் ஏதோ பண்ணுறோமே ஒழிய சரியாக பண்ணுறோமா அப்படின்னா அது வரல. சர்வீஸ் அப்படின்னா எல்லா சர்வீஸும் கோயிலில் வந்து நம்மளே பண்ணணும். A to Z எல்லா சர்வீஸும் நம்மளே பண்ணணும். அதுதான் புரோபார் விரும்புகிறாரு. குருமராஜன் அதான் சொல்கிறார், காங்கிரிகேஷனல் ப்ரீச்சிங் அப்படின்னா காங்கிரிகேஷனே இருந்து அந்த முழு கோயிலை நடத்தணும் அப்படின்னு விரும்பியிருக்காரு. ஸோ அதனால் சூழ்நிலைகள் வந்து நமக்கு சாதகமாக இருக்கக்கூடாது, சூழ்நிலைக்கு சாதகமாக நம்ம மாறிக்கிறணும். ஸோ அதனால் அப்போ தான் முக்குணங்களை கடந்து பிரம்மபூத நிலை, பிரம்மபூத நிலைன்னா ஆன்மீக தலத்துக்கு நம்ம வர்றோம்.
அதனால் மோட்சம் முக்திங்கிறது நமக்கு பக்தர்களுக்கு தேவையில்லை. அது சாதாரணமாக உள்ளவங்களுக்கு தர்மா, அர்த்த, காம, மோட்சம். அது வந்து யாருக்குன்னா சாதாரணமாக உள்ள ஆன்மீகத்தில் சொல்லி வர்றவங்களுக்கு வந்து மோட்சம் வேணும் மோட்சம் வேணும்பாங்க. நமக்கு வந்து மோட்சத்தையும் தாண்டி ஹையஸ்ட் வந்து பக்தி தொண்டு. எப்போ நீங்கள் பக்தி தொண்டுக்கு வந்துட்டீங்களோ அப்போ இந்த நாளும் அதுக்குள்ளே வந்துடும். மோட்சம் அப்படிங்கிறது தனியாக இல்லை. அதனால நீங்கள் சொல்கிறாரு பிரம்மபூத நிலை ஆன்மீக தலத்துக்கு நீ வந்துட்டா, கிருஷ்ண உணர்வில் இருந்துட்டா நமக்கு மோட்சம் விடுதலைங்கிறது தேவையில்லை, அது தானாக வந்துடும். பட் பக்தி தொண்டுக்கு வந்து அதுக்கடுத்த ஹையஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னா கிருஷ்ண பிரேமத்தை நம்ம அடையணும். ஸோ பக்தி தொண்டில் வர்றது நோக்கம் என்ன? சம்பந்தா, அபிதயா, பிரயோஜனா. ஸோ சம்பந்தானா நாம் கிருஷ்ணரோட உறவு வச்சுக்கொள்கிறோம். இப்போ பிரச்சனை என்னென்னா கிருஷ்ணர் மட்டும் அப்படிங்கிற வார்த்தை வரணும். அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கிருஷ்ணர் மட்டும், அவசிய ரக்ஷபி கிருஷ்ணா அப்படின்னா கிருஷ்ணர் மட்டும் என்னை காப்பாற்றுவார், அந்த நிலையில் வரணும். அது ரொம்ப முக்கியம். சும்மா நம்ம வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு நானும் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா அதெல்லாம் கிருஷ்ணருக்கு தெரியும். மாம் ஏகம் சரணம் ரஜன்ட்டார், மாம் ஏகம். ஸோ பக்தர்கள் தெளிவாக அதில் புரிஞ்சுக்கிறணும். கிருஷ்ணர் மட்டும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? இந்த நாளையும் கடந்துடும், முக்தி தானாக வந்துடும். அப்போ பக்தி தொண்டு கிருஷ்ணருக்காக மட்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன பெறும்? கிருஷ்ணர் பிரேமம், சம்பந்தா, கிருஷ்ணரோட உறவு வச்சுக்கிறோம். அபிதயனா அவருடைய சேவையில் ஈடுபடுறோம். பிரயோஜனம் என்ன? கிருஷ்ண பிரேமம், கிருஷ்ணர் மேலே நமக்கு அன்பு கூடணும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக கிருஷ்ணர் மேலே வந்துச்சுன்னா மற்றதெல்லாம் அதுக்குள்ளே அடக்கம். இதுதான் ரகசியம். இப்போ ஒருத்தன் எவரெஸ்ட் மலையில் ஏறிட்டான்னா எல்லா மலையிலும் ஏறினது தான் அர்த்தம். எவரெஸ்ட் மலையில் ஏறினவன் திருப்பரங்குன்றம் மலையில் ஏற முடியாதா என்ன? அப்போ எவரெஸ்ட் மலையில் ஒருத்தன் ஏறிட்டான்னா எல்லா மலையிலும் ஏறினதா அர்த்தம். அதே தான் இங்கே சொல்கிறாரு, தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அந்த ஆன்மீக தலத்துக்கு வந்துட்டா இதெல்லாம் அதுக்குள்ள அடக்கமாயிரும். பட் ஆன்மீக தலம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பக்தர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதான் மேலே சொல்கிறார், எல்லா சூழ்நிலையிலும் தவறாமல், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், தவறாமல் பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுவன்.
ஸோ அதனால் நம்ம பக்தர்கள் எல்லாம் நல்லா சேவையெல்லாம் பண்ணுறோம். ஆனால் இன்னும் அந்த ஃபுல் பூர்ண பக்தி தொண்டுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு உதாரணம் நமது குரு மகாராஜ் தான். நம்ம வேற யாரையும் பார்க்கணும் அவசியம் இல்லை. இன்றைக்கி அவருக்கு உடல் சார்ந்த உலைகள் பல பிரச்சனை இருக்குது. பல பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறார். ஆனாலும் அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுவதை நிப்பாட்டுவதில்லை. ஏன்னா சன்னியாசி அவர் உலகமெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணணும். ஸோ நாம் இது மாதிரி நினைக்கிறோம். ஆனால் அவர் பார்த்துங்க அதை பாசிட்டிவாக பார்க்குறார். அப்போ அவர்கிட்டருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீ நமக்கு சின்ன உடல்நிலை சரியில்லைன்னா ஒன்று என்ன ஆயிரும், பக்தி தொண்டை விட்டுரும். அதனால் பக்தி தொண்டு அப்படிங்கிறது அவன் தான் ஆன்மீக தளத்தில் வர முடியுங்கிறார். அதனால் இந்த 14, 26 ஸ்லோகத்தை தயவு செய்து பக்தர்கள் எல்லாம் திருப்பி திருப்பி படித்து புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அந்த நிலையை அடைய முடியும். இல்லைன்னா நாமளும் பக்தி பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லலாம். ஆனால் பக்தி தொண்டு நிலைக்கு அடையணும்னா இந்த ஸ்லோகத்தை நாம் எல்லாரும் புரிஞ்சுக்கிறணும். அடுத்து பக்தர்கள் வந்து சில விஷயங்களை சொல்கிறாங்க, அதை நாளைக்கு பார்க்கலாம்.